காவல் ஆய்வாளர்னே பார்க்காம வெட்டி கொன்னு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு. தலை தனியா வர்ற அளவுக்கு ஒரு கோவம்.
பயம் விட்டு போயிடுச்சு அப்படின்பா. இது சமீப காலமாகவே காவல்துறை மேலே இருக்கக்கூடிய, காவல்துறைக்கு யார் பயப்படுறான்னா நல்லவன் தான் பயப்படுறான். ரவுடிஸ் வந்து police வந்து பயப்படுறதே கிடையாது. ரெண்டு சின்ன பையங்க கஞ்சாவை குடிச்சுவிட்டு இப்போ திருநெல்வேலியில வந்து ஒரு விரட்டி விரட்டி ஒரு எஸ்ஐயை வெட்டியிருக்கான், இன்னொரு எஸ்ஐயை வெட்டி நல்லவேளை அவரை
விரட்டி விரட்டி அவர் ஓடி ஒரு ஒரு வீடா ஒளியிற அளவுக்கு அந்த அளவுக்கு கொடூரமா இருக்கு.
இப்போ இவர்களெல்லாம் என்கவுண்டர் செய்வது வந்து தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லைன்றது தான் நம்மளுடைய கருத்தை. தனிப்பட்ட முறையில் சொல்லுவோம். ஒரு கொலைக்கு எவ்வளோ நாள் இருப்பீங்க? பத்து வருஷம் இருப்பீங்களா? ஆறு வருஷம் இருப்பீங்க? ஏழு வருஷம் கழிச்சு வெளியில் வந்து இன்னும் பெரிய தாதாவாயிடுவான். ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் வந்தோடனே இவர் தான் எஸ்ஐயை போட்டான்ல இவர் தான் சொல்லி பெரிய ஆளாயிடுவாங்க. அதனால காவல்துறை என்கவுண்டர் செஞ்சதுன்றது தவிர்க்க முடியாது. காவல்துறையை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு அரசு வழி பண்ணணுமே தவிர அவர்களை தொடர்ந்து எக்ஸசைஸ் செஞ்சு அவர்களுக்கு அதிக சம்பளத்தை கொடுத்து அவர்களை ஐம்பது அறுபது வயசு வரைக்கும், ஆறு நாள்லாம் எழுபது வயசு வரைக்கும் ஜிம்முக்கு போயிருக்காப்புல.
ம்
நான் ஐம்பத்தஞ்சு வயசு போலீஸை பார்த்தா முப்பத்தஞ்சு வயசு மாதிரி இருக்கணும்னு கொண்டு வரணுமே தவிர, நீங்கள் நாற்பத்தஞ்சு வயசு ஆனால் நீங்கள் நைட்டு வராதீங்க பிரதர் அப்படின்னா அது என்ன police வேலையா இல்லை கோ கோழிக்கறி கடை வச்சுருக்காங்களான்னு தெரியல. இதே தவறான முன்னுதாரணம். ஒரு ஏட்டு தாங்க இருப்பார் ரைட்ரு, இப்போ டே நைட்டாக அவர் தான் ஏட்டு. அப்போ நீங்கள் வந்து ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணணும், அவர்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும், எக்ஸசைஸ் பண்ணி ஃபிட்டாக இருக்கிறதுக்கான நேரம் ஒதுக்கணும். இல்லைன்னா இப்போ பாருங்க, ஒருத்தன் வந்து போலீஸ்காரரை வெட்டுறான்னா எவ்வளோ அசிங்கமாக இல்லை இது. துப்பாக்கி இருந்தால் வேணா அமெரிக்காவில் சுடுவானே தவிர ஒரு போலீஸ்காரரும் ஒரு ரவுடியும் மோதி ஒரு போலீஸ்காரரை ஜெயிச்சிட முடியாது. ஃபிட் அப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இருப்பாங்க.
ஃபிட் பயங்கரமா இருக்கும்.
சிங்கப்பூரில் நீங்கள் தொற்ற முடியாது, புரியுதா உங்களுக்கு? ஸ்ரீலங்காவில் பண்ண முடியாதுங்க. ஒன்று வந்து இப்போ ஆர்ம் ரிசர்வ்டு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் traffic, crime and traffic, law and order, இந்த மூணு தான் இருக்குல்ல. புதிய பிரிவுகளை உருவாக்கணும். எப்படி க்ரைமு லா அண்ட் ஆர்டர்னு இருக்கோ அந்த க்ரைமுக்குள்ள ஒரு பிரிவை இந்த மாதிரி சோசியல் மீடியாவை கண்காணிக்கிறதுக்கும், இதில் நடக்கக்கூடிய கிரைம் குற்றவாளிகள் உருவாவதற்கான ஹேச்சரிஸ் எது இடம் வந்து சோசியல் மீடியா, அதிலே கண்டுபிடிச்சி அங்கேயே தூக்கிடலாம் அவனை. காலேஜ் பையன் அருவாளை தூக்கிட்டு இப்படி தீ தே தீ வர மாதிரி தேய்க்கிறானாலே அங்கேயே தூக்கி அவனை கரெக்டாக டார்கெட் போட்டுடலாம். இதே காவல்துறையை நவீனமயப்படுத்திட்டு இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டுகளை உருவாக்கும்.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தான்.
என்னதான் ஆச்சு திருப்பூருக்குங்கிற மாதிரி திருப்பூரை சுற்றி தொடர்ந்து பல அதிர்ச்சிகரமான செயல்கள் வருது. அப்படியே கொஞ்சம் தள்ளி பார்த்தா டக்குன்னு உடுமலையில் சிறப்பு காவல் ஆய்வாளர் எஸ்எஸ்ஐயா இருக்காரு. ஒரு பிரச்சனைன்னு ஃபோன் வருது, போய் பார்க்க போறாரு. போன இடத்துல மது போதையில் அடிச்சுட்டு இருக்காங்க. குறுக்க போன இவரை சன் அவரையே ஒரு ஒரு காவல் ஆய்வாளர்னே பார்க்காம வெட்டி கொன்னு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு. தலை தனியாக வர்ற அளவுக்கு ஒரு கோவம். அடுத்த நாளே என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த குற்றவாளி என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கார். இருந்தாலும் இப்போ சமீப நாட்களா கோர்ட்டில் நீதிபதியை மிரட்டுறது, வெளியே வந்துடுவேன்ல வந்து பார்த்துக்கிறேன், கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போற வழியில வேன்லயே போலீஸாரை மிரட்டுறது, police வாகனத்தை எட்டி உதைச்சிட்டு போறது, இப்படி பல காணொலிகள் பார்க்க முடியுது, செய்தியா பார்க்க முடியுது. உச்சமா போயிட்டு காவலை வெட்டுற அளவுக்கே போயிட்டாங்க. இப்ப சமீபத்துல ஒரு விரட்டி விரட்டி அருவாள்ல வெட்டினாங்க.
பயம் விட்டு போயிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். இந்த சமீப காலமாகவே காவல்துறை மேலே இருக்கக்கூடிய, காவல்துறைக்கு யார் பயப்படுறான்னா நல்லவன் தான் பயப்படுறான். வீட்டை வந்து அபகரிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்றவன், ஒத்திக்கு இருந்தேன் காசு தர மாட்டேன்றான் அப்படின்றவன், இவங்க தான் வந்து போலீஸுக்கு பயப்படுற மாதிரி இருக்குது. ஏன்னா police கட்ட பஞ்சாயத்து பண்ணி பல எல்லாரையும் நம்ம சொல்ல, பல ஸ்டேஷன்கள் அதை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரூரல் அவுட்டரில் இருக்க ஸ்டேஷன் பூரா இப்போ நீங்கள் ஈசிஆரில் இருக்குது, திருவான்மியூர், அதுக்கப்புறம் இதில் வந்து மெயின் கிங் எது அப்படின்னா மடிப்பாக்கம்.
நீங்க எங்கதான் ஏமாந்துருக்கீங்க ரெண்டு முறை
ஆமாம், ஏன்னா நானே ஏமாந்துருக்கேன். ஏன்னா மடிப்பாக்கம் ஸ்டேஷன் தான் ஆகப்பெரும் கட்ட பஞ்சாயத்து. சாஃப்டாக கத்தியின்றி ரத்தமின்றி மாதம் லட்சக்கணக்கில் காவல்துறையினர் அழகாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. உயரதிகாரிகளில் தொடங்கி கீழே இருக்கிற ஆட்கள், இன்னும் உயரதிகாரிகளை விட கீழே இருக்கிறவங்க தான். உயரதிகாரினா நீங்கள் அந்த ஏசி ரேங்கு கீழே, ஏசி கூட அவ்வளோ சம்பாதிப்ப அவ போகுமான்னு தெரில. அந்த ஏட்டுகள் வந்து மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருக்கு. அழகாக எந்த சண்டை பிரச்சனை அவனையும் மிரட்டுறது இல்லை, அடிக்கிறது இல்லை, அழகாக பேசியே கரெக்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தோடனே ஓட விட்டு நாலு டைம் அலைய விட்டோம்னா, இப்போ முதல்ல எப்படின்னா எப்படி கேட்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் முதல்ல கேட்பேன், வாங்க பிரதர் என்ன என்ன விஷயம் சொல்லுங்கள் சார்.
பேசியே நம்ம
இந்த மாதிரி என் காரை வந்து ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான், இல்லை இந்த மாதிரி ஏதாவது வீட்டு விஷயமா ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஏமாந்துட்டான் சார், இந்த டாக்குமெண்ட் இருக்குது, செக் புக் இருக்குது, இதெல்லாம் இருக்குது சார், அவன் கூப்பிட்டு விசாரிங்க. அப்படியா பிரதர்? ஒரு ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அப்படியா பிரதர், சரி ரைட்டு ஐயா, இல்லை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சாயந்தரம் வரீங்களா, நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்கன்னு எல்லாம் கேட்டுக்குவாங்க, என்ன டியூட்டின்னு. இப்போ ஐடியில் வேலை பார்க்குறவனா இருந்தால் சாயந்தரம் போயிட்டு மிட் நைட் ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் காலையில் வருவாப்புல. இல்லை வேறு க கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவன்னா பத்து மணிக்கு ஆஃபீஸ்க்குள்ளே அவன் இருந்தாகணும், அஞ்சு மணிக்கு தான் வர முடியும். அவன் வேலை அவனோட தன்மை எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்கள் ஒரு மூணு மணிக்கு வாங்களேன் ஐயா வந்துடுவார். Sir duty sir. ஏங்க டியூட்டியும் பார்க்கணுன்றீங்க, உங்கள் பிரச்சனையும் தீரணுன்றீங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறது? ஐயா மூணு மணிக்கு தான் வருவார், நீங்கள் வந்தீங்கன்னா அது என்னன்னு பார்த்து இது பண்ணலாம். இல்லை இப்போ பாருங்கள், இல்லை நீங்கள் நாளைக்கு நாளைக்கு கழிச்சு கூட வாங்க, ஃபோன் பண்ணுங்க பார்த்துக்கலாம், நீங்கள் வாங்க அப்படின்னா, இல்லை இல்லை சொல்லுங்கள் சார் பரவாயில்ல, நாளைக்கு வேணா லீவ் போட்டுறேன். அது உங்கள் இஷ்டங்க. லீவை போட்டு அடுத்த நாள் மத்தியானத்துக்கு மேலே பெர்மிஷன் வாங்கி அடித்து பிடிச்சி ஒரு ரெண்டரை மூணு மணிக்கெலாம் வந்துடுவான். அப்படியே நிற்க வேண்டியதுதான். ஏட்ட போய் பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துருப்பார். ஏன்னா சொல்லுங்கள், வருவார் வருவார், வெயிட் பண்ணுங்க. ஏன்னா ஐயா வந்து ரோந்து போயிருக்காரு, லேட்டாக தான் வருவார்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணுங்க, வெளியே வெயிட் பண்ணுங்க.
அவன் பர்மிஷனை போட்டு மூணு மணிக்கு வர்றவன் அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் நின்று நின்று நாயா எய்த்த டீ கடையில் டீ சாப்பிடுவான், போவான், தம் அடிப்பான், இங்கிட்டு போவான் அங்கிட்டு போவான், திருப்பி எட்டி பார்ப்பான் ஸ்டேஷனில், வரமாட்டார். அப்புறம் ஆறு மணிக்கா போய் சார் சார் இல்லைங்க என்ன ஐயா இன்றைக்கி வரமாட்டாருங்க. எப்போ மூணு மணி நேரம் இவனை அலக்கழிச்சிட்டு டீ சாப்பிட்டு சுற்றிக்கிட்டே திரிவான் அந்த ஏரியா. இன்னைக்கு வரமாட்டார் போலங்க, இன்றைக்கி வந்து என்னென்னா இந்த மினிஸ்டர் விசிட் இருக்குது, அங்கே போகிறாரு, அதனால் ஐயா இன்றைக்கி வரமாட்டேன்னு இப்போ தான் ஃபோன் வந்துச்சு, நீங்கள் வந்து நாளைக்கு காலைல ஒரு பதினோரு மணிக்கு வாங்களேன். சார் டியூட்டி சார் லீவ். ஏங்க இப்படி சொன்னால் அப்படின்றீங்க, நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? உங்களுக்கு டியூட்டி இருந்தால் நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் அப்படின்னு. சரி நான் பையன் வாங்க நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, இல்லை நாளை கழிச்சு வாங்க, காலைல பதினொரு மணிக்கு வாங்க. இப்போ பாப்பா ஆஃபீஸில் சொன்னால் நம்ம செருப்பால் அடிப்பாங்க, ஒன்றும் தரமாட்டாங்க. நேற்று தான் இப்போ ரெண்டு மணி நேரம் பெர்மிஷன் போட்டு வந்து இன்றைக்கி திருப்பி கேட்டிங்கன்னா என்ன லீவும் தரமாட்டாங்க. அவனோட தன்மையை புரிஞ்சுக்கிறது, இவன் வரமாட்டான், வர முடியாது, அப்படி வந்தான்னா ரெண்டு நாளைக்கு மேலே வந்தான்னா அவனை வேலையை விட்டு தூக்கிடுவாங்கன்ற கண்டிஷன் இருக்கும்ல, அதெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு நல்லபடியாக அப்படியே பிரதர் எங்கே வேலை பார்க்குறீங்க, மேரேஜ் ஆச்சா, எங்கே இருக்கீங்க, வீடு எப்படி இருக்கா, சரி நீங்கள் ஒய்ஃப் ஒர்க் பண்ணுறாங்களா, அப்படியா, நீங்கள் எங்கே அப்படியா, எப்போ வாங்கினாரு வண்டி, எப்போ கொடுத்தாரு காசு, சரி எழுதி கொடுங்க இப்படின்னு எல்லாம் உங்களை புரிஞ்சிடுவாங்க. எல்லா டீட்டெயிலை வாங்கிட்டு அடுத்த நாள் பதினொன்றரை மணிக்கு வர சொல்லுவாங்க. இவன் போக மாட்டான், மூணு மணிக்கு போவான். நான் உங்களை காலையில் பதினொன்றரை மணிக்கு வர சொன்னேன், இப்போ வரீங்க சார், நீங்கள் தான் மூணு மணிக்கு. ஏங்க அது நேற்று சொன்னேங்க, நேற்று ஐயா மூணு மணிக்கு வருவாருன்னு இன்ஸ்பெக்டர், இன்றைக்கி மூணு மணிக்கு வந்தீங்கன்னா நேற்று தான் வரல, ஒரு ரோந்துக்கு போயிட்டான்னு சொன்னேன், இன்றைக்கி காலையில் பூரா ஐயா இங்கே தான் ஸ்டேஷனில் தான் இருந்தார். வாங்க நீங்கள் என்னத்தை போய் அப்புறம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னா அது பார்க்கணுங்க, நாங்கள் வந்து உங்களை இது பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? சரி நாளைக்கு நாளைக்கு நாளை கழித்து ஐயா லீவு, வெளியே வெளியூர் போகிறாங்க, ரோந்து வேறு வேறு வேலை இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருது, திங்கக்கிழமை வாங்க, ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துடுங்க அப்படின்னா. இவன் என்ன பண்ணுவான், திங்கக்கிழமை எப்படி உனக்கு லீவு தர மாட்டாங்க ஆஃபீஸை, திங்கக்கிழமை போக மாட்டான், செவ்வாய்க்கிழமை போவான். அப்போ நீங்கள் நேற்று வரல அப்படின்னு. இப்படி அஞ்சு டைம் அலக்கழிச்சா வேலைக்கு போ வேலையை விட்டு துரத்தி விட்ற நிலைமைக்கு வந்தோடனே இந்த இந்த ஒரு லட்ச ரூபா போனால் போயிட்டு போகுது,
மன உளைச்சலுக்கு ஆளாகி வேணாம்.
மன உளைச்சலுக்காகி வேலையும் போயிருமேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு லட்ச ரூபா மாதிரி இருக்கா வீட்டில் பொண்டாட்டி புருஷனுக்கு சண்டை வரும். எங்கே போகிறீங்க? நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன் போகிறேன்னு என்னத்தை இது பண்ணுறீங்க? நீங்கள் நேற்று லீவ் போட்டீங்க, இன்றைக்கி பெர்மிஷன் போட்டீங்க, வேலைக்கு போக மாட்டீங்களா? நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகலையா நீங்கள் அப்படின்னா, இல்லை இப்போ நீங்கள் என்னத்தை போய் நீங்கள் ஒரு ஏமாளி, உங்கள் உங்களை இப்போல்லாம் கல்யாணம் பண்ணதே வேஸ்ட்டு, நீலாம் ஒரு மனுஷனா அப்படின்னு அங்கே சண்டை வந்துடும். ஒரு லட்ச ரூபா அவன்கிட்ட போய் ஏமாந்துருக்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் உன்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு பண்ணுறாங்க. அந்த பொண்டாட்டி கோவிச்சுட்டு வீட்டுக்கு போயிடும் பாவம் அப்பா வீட்டுக்கு. இப்போ இவன் மன உளைச்சலுக்கு ஆளாகி கடைசியில்னா ஒரு லட்ச ரூபா மயிறு போனால் போகுதுன்னு விட்டுருவான். இவர்கள் அவனை வர வச்சு அவனை கூப்பிட்டு மிரட்டி, எப்படா நீ ராஸ்கல் இப்படி பண்ண சார் ஐயா, ஒரு அமௌண்ட்டை போட்டுருவாங்க, ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருபது இருபதாயிரத்து போட்டு சரி போ பார்த்துக்கிறேன் போ.
இன்னும் சாட்டை இவனும் வரமாட்டான். அதுக்கப்புறம் அவனும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துட்டு போயிடும். போகிற போக்கில் பேசலை, இதில் எனக்கே இந்த நேர்ந்து அதுக்கப்புறம் உயரதிகாரிகள்ட்ட பேசி இன்றைக்கி வரைக்கும் அந்த பிரச்சனை தீரல.
உங்களுக்கு நேர்ந்த
அது வேறு, ஏன்னா நமக்கு டைம் இல்லை, ஏறு கேட்டால் போட்டு விட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் விட்டு இப்போ நம்மளே விட்டு போகிறோன்னா பாருங்கள், நமக்கு இதுக்கு போய் போய் ஸ்டேஷனில் நின்றுக்கிட்டு இன்றைக்கி வா, காலையில் வா, சாயந்தரம் வான்ட்டு.
கண்
அப்போ நான் சொல்கிறது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், இப்போ இன்னைக்கு நடந்த சம்பவம் கிடையாது.
சார் அந்த கண்டக்டர் ரெண்டு ரூபா சேஞ்ச் வாங்குறதுக்கு எத்தனை வாட்டி தான் கேட்குற, அட போயான்னு சொல்லி இறங்கிடுமே அந்த மாதிரி.
மூணு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த இறங்கிடுற மாதிரி தான் கரெக்ட். இது இதெல்லாம் டெக்னிக்காக அவர்கள் செய்யுது. இப்படி உள்ளவன்னா போலீஸுக்கு பயந்துக்கிட்டு போலீஸுக்கு இருப்பானே தவிர ரவுடிஸ் வந்து police வந்து பயப்படுறதே கிடையாது. தலையை வெட்டியிருக்காங்க ஒருத்தன், யூனிஃபார்மில் இருக்க ஒரு காவல்துறை அதிகாரி வெட்டியிருக்கான். அப்படிங்கும்போது இவனுங்கள்லாம் எந்த எப்படி துணிச்சல் வருது? காவல்துறை அதிகாரியவே வெட்டுற அளவுக்கும் குத்துற அளவுக்கும் கொலை பண்ணுற அளவுக்கும் கோர்ட்டில் நீதிபதிகளை மிரட்டும் அளவுக்கு வருது அப்படிங்கும்போது,
அன்னைக்கெல்லாம் வேன்ல போயிட்டு இருக்கும்போதே காவல்துறை அதிகாரி கொன்றுவேன்னு மிரட்டுறாங்க.
இல்லை அது வந்து காலங்காலமாக நடக்குது. கொன்றுவேன் மிரட்டுறதெல்லாம் வேறங்க. கொல் இப்போ கொல்லவே ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் எயிட்டிஸ் நைன்டிஸில் பார்த்தீங்கன்னா மிரட்டுவாங்க. ஏன்னா அவங்க மென்டல் ஆயிடுவான். ஜெயிலு அது விலங்கு அப்படின்னா ஒரு மன ரீதியாக அவன் ஒரு ஏற்கனவே ஒரு மிருகமாக இருந்து ஏதோ தவறு பண்ணிட்டு தான் வந்திருப்பான். ரொம்ப டார்ச்சர் கொடுத்தண்டி அப்படின்னு போலீஸை மாட்டாங்க. மிரட்டுறதுன்றது வேற. வெட்டியே கொண்டிருக்கானாங்க ஒருத்தன்.
அந்த அனிமல் ஆ
அப்பனுக்கு மகனுக்கு சண்டை. அந்த சண்டையில் police வந்தால் சண்டையை நிறுத்துவான்னு பார்த்தா நிறுத்தி இருக்கணும், தெரிச்சு ஓடி இருக்கணும். என் கையில் அருவாளோடு நிற்கிறேன், police வர வருதுன்னு ஓடி இருக்கணும். அதுதான் போலீஸுக்கும் சட்ட ஒழுங்குக்கும் சட்டத்துக்கும் அவன் பயப்படுறான்னு அர்த்தம். ஆனால் வாயா அப்படின்னு சொல்லி போலீஸை போட்டிருக்கான் அப்படின்னா,
வெட்டி கழு தலையே தனியா வர அளவுக்கு ஒரு கொடூர கொலை இப்படிதான் சொல்லணும்.
வெட்டியிருக்கான்னா அந்த காவல்துறை அதிகாரி அதை எதிர்பார்த்துருக்க மாட்டார், நம்மளை வெட்டுவான்னு.
அவன் அவ
டக்குன்னு வீச்சிட்டாலும் என்னங்க பண்ணுவீங்க அருவாளை? ரெண்டு சின்ன பையங்க கஞ்சாவை குடிச்சுவிட்டு இப்போ திருநெல்வேலியில் வந்து ஒரு விரட்டி விரட்டி ஒரு எஸ்ஐயை வெட்டியிருக்கான், இன்னொரு எஸ்ஐயை வெட்டி நல்ல வேளை அவரை ஆஸ்பத்திரியில் இருக்கார்.
விரட்டி விரட்டி அவர் ஓடி ஒரு ஒரு வீடா ஒளியிற அளவுக்கு அந்த அளவுக்கு கொடூரமா இருக்கு.
கொடூரமாக வந்து விரட்டி விரட்டி வெட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு எஸ்ஐ சுதாரிப்பாக துப்பாக்கி எடுத்து சுட்டதெல்லாம் வயிற்றுல காயத்தில் ஜெயிலில் இதில் இருக்குது ஹாஸ்பிட்டலில். இப்போ இவர்களெல்லாம் என்கவுண்டர் செய்வது வந்து தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லைன்றது தான் நம்மளுடைய கருத்தை தனிப்பட்ட முறையில் சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் மனித உரிமை மீறல் அது இதுன்னு போனீங்க அப்படின்னா இவன் ஜெயிலுக்கு போவாங்க. ஒரு கொலைக்கு எவ்வளோ நாள் இருப்பீங்க? பத்து வருஷம் இருப்பீங்களா, ஆறு வருஷம் இருப்பீங்க, ஏழு வருஷம் கழிச்சு வெளியில் வந்து இன்னும் பெரிய தாதாவாயிடுவான். இவனுக்கு இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்குன்னு வைங்க. ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் வந்தோடனே இவர் தான் எஸ்ஐயை போட்டான்ல இவர் தான் சொல்லி பெரிய ஆளாயிடுவாங்க வெளியே வந்ததுக்கப்புறம். அதனால் காவல்துறை என்கவுண்டர் செஞ்சதுன்றது தவிர்க்க முடியாது.
என்னமோ காரணம் சொல்கிறாங்க, உண்மையாக போய் அது வேறு. ஆனால் இவர்களெல்லாம் இந்த கதைகளெல்லாம் முடித்து வைக்க வேண்டிய கதைகள். அப்போ தான் கொஞ்ச நாளைக்கு நாளும் நீங்கள் காவல்துறையை கையை வைக்கிற அளவுக்கு வந்துட்டான் அப்படின்னா ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணவே முடியாதுங்க. எவனுமே பயப்பட மாட்டான். ரவுடி மட்டும் இல்லை, சாதாரண போகிறவங்க கூட பயப்பட மாட்டான். அப்போ இது போன்ற தொடர்ந்து இது போன்ற சம்பவங்களை காவல்துறை செய்தால் மட்டுமே காவல்துறைக்கு வந்து காவல்துறையால் சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ண முடியும். அது சரியாக தான் செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவனை கொடூரங்க, அதிபயங்கரமான சைக்கோ அவன்.
ஒருவேளை ஆதார் கார்டை மாற்ற வேண்டிய நிறமா வந்துச்சா சார்? ஆண் பெண் டிரான்ஸ்ஜெண்டர் இப்படி ஒரு மூணு போட்டிருக்காங்க. நாலாவது அனிமல்னு ஒரு கேட்டகரி போட்டு மனித மிருகங்கள்லாம் பிளட் டெஸ்ட் எடுத்து சேர்க்கணுமோ? ஏன்னா எப்படி ஒரு மனுஷனா தான் இருக்காங்க, ஒரு ஒரு வரையறையே இல்லாம எல்லைக்கு போறாங்களே, எப்படி இந்த அளவுக்கு மாறினாங்கன்னு கேட்கிறேன்.
மாறலைங்க, இந்த அளவுக்கு நல்லதாக மாறி இருக்கான் மனுஷன். மனுஷன் வந்து காட்டு மிராண்டி தான். மனுஷன் கொலை ரத்தம்.
இவ்வளவு தூரம் மாற பெருசுங்கிறீங்க.
ஆமாம், இவ்வளோ நாள் இவ்வளோ மாறி இருக்கிறது பெரிய விஷயம். அது பேண்ட்டு சட்டையை போட்டு நீட்டாக ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு, ஆமாம், செயின் வளையம்லாம் போட்டு கையில் இந்த மாதிரிலாம் இருக்காங்களே.
ஆனா இந்த ஜென் ரெண்டாயிரத்தி இருபது நடமாடும் மிருகமா மாறினது.
இந்த மாதிரி மாற்றம் வந்தது வந்து படிப்பறிவு கல்வி அறிவு வந்ததுனாலையும் இது பண்ணுறதுனாலையும் தான் இந்த அளவுக்கு டீசெண்டாக பைக்கில் போயிட்டு டையெல்லாம் கட்டி வாயில் டையை போய் கழுத்தில் டையின்னு கட்டி சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, இப்போ அவங்கெல்லாம் நீங்க எந்த கேட்டகரியில சேர்க்குறீங்க சார்?
ஷூ அவங்கெல்லாம் திருந்தி, அதான் அவர்களும் காட்டு, அதாவது காட்டு மிராண்டி நூறு பெர்சன்ட் மக்களும் காட்டு மிராண்டி காலத்துலேருந்து காட்டு மிராண்டி கிடையாது.
ஆ,
அதில் ஒரு நாற்பது பர்சன்ட் பார்த்திங்கன்னா மிக கொடூரமானவன் இருப்பான். மிருகத்தை வேட்டையாடும் போது கூட நாய் நிறைய கூட விட மாட்டான், அடித்து கொன்று அதை இது பண்ணி விட்டுருவான்.
நாலு குரங்குல ஒரு குரங்கு ரொம்ப சேட்டை பிடிச்ச குரங்கா இருக்கும், கிறுக்கு பிடிச்ச குரங்கு, அந்த மாதிரி இதுக்கு வரும்.
ஆமாம், அதே அந்த மாதிரி தான் இது. அதில் சில பேர் அமைதியாக இருப்பான், அடுத்த வேட்டையாடுறத ஏதோ ஓரத்தில் தின்னுட்டு போதும் அப்படின்ட்டு இருப்பான்.
வேடி
இப்படி மனிதர்களில் பல கேட்டகரி இருக்கான். ஆனால் கொலவெறின்றது மனிதர்களுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடியது. மனிதன் ஒரு மிருகம் தானே, ரெண்டு கால் மிருகம். அது வந்து இப்போ கா சயின்ஸ் வளர்ந்துருச்சு, பொது அறிவு வளர்ந்துருச்சு, ப கல்வி அறிவு வளர்ந்துருச்சு. இப்படிலாம் இருக்கும்போது அவன் திருந்தி அமைதியாக இருக்கான்.
என்ன சார், ஏதோ கிரகத்துல இருந்து ஏலியன் வந்து ஏவல் விட்டுச்சு ஏவி விட்டுச்சுங்கிற அளவுக்கு ரிசர்ச் போயிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல ஒரு ஒரு சுய கட்டுப்பாடு இல்லாத ஒரு மீண்டும் மிருகனை மிருகத்தை நோக்கி இப்ப விக்ரம் படத்துல இருக்கும், இத்தனை லட்சம் வருஷத்துக்கு பிறகுதான் குரங்குல இருந்து மனுஷன் வந்தான், மீண்டும் அந்த அந்த இனத்தை நோக்கி போறதுக்கு இந்த போதைங்கிறது வந்து ஒரு பெரிய டூலா இருக்குங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க.
ஆமாம்.
ஸோ அதை தான் மீன் பண்றாங்களோ ஒரு போதையோட உச்சத்துக்கு போகும்போது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன பையன்லாம் பேசியிருப்பான் பாத்திருக்கீங்களா? ஸ்கூல்ல மிரட்டுவானே சார், ஸ்டா ஸ்டாஃப் கிட்ட, தவம் தவம் உயிரோட இருக்க வரையும் மயிரை கூட புடுங்க முடியாது, ஏறுனா ரயிலு ஏறுனா ரயிலு இறங்குனா ஜெயிலு வந்தா பெயிலு.
ம் ஆ லூசு பயப்பிள்ளைய, அதெல்லாம் சைக்கோ பயப்பிள்ளைய, அது வாழ்க்கையை நாசமாக போயிடும். இதெல்லாம் இன்னொன்று வந்து இந்த சோசியல் மீடியா ரொம்ப ஒரு தவறு பண்ணுது. என்ன அப்படின்னா, ஸ்கூலில் பசங்கள்லாம் இந்த மாதிரிலாம் விளாடுறது சகஜம். எங்கள் காலத்துலேருந்து அதுக்கு முன்னாடி காலத்துலேருந்து அசிங்கம் வைக்கிறது, கெட்ட வார்த்தையில் வைக்கிறது, போகிறது வர்றது, சண்டை பிடிக்கிறது, ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிறது, இதெல்லாம் நடக்கும்.
ஆனா சார் ஸ்டாஃப் கொஞ்சம்
ஆனால் அதை எடுத்து நீங்கள் போட்டு பிரபலமாக்கும் போது அப்போ நம்ம பெரிய ஆளோ அப்படின்ற மாதிரி அவன் திருப்பி அடுத்தடுத்தவன் அதை செய்ய ஆரம்பிச்சிட்டான்.
ஆ
அது காரணம் சோசியல் மீடியா தான்.
சோசியல் மீடியாவில் எடுத்து போடுறதும் டிவி சேனல்களில் எடுத்து போடுறதும் தான் மேலும் மேலும் தவறுகளை செய்ய தூண்டுது அப்படின்னு நம்பாங்க. ரீல்ஸ் பண்ணுறோன்ற பேரில் கிணத்துல குதிக்கிறது, இதில் குதிக்கிறது, அது கூட பரவாயில்ல, செத்தனா அவன் செத்தான் எவனுக்கு அவன் இப்போ இருந்தாலே நாட்டுக்கு பிரயோஜனம், வீட்டுக்கும் பிரயோஜனம் கிடையாது.
ம்.
இதை வந்து police ஸ்டேஷன்லேருந்து கெத்தாக வீடியோ போடுறது, கோர்ட்லேருந்து வீடியோ போடுறது, அருவாளை எடுத்துகிட்டு வீடியோ போடுறது, இதெல்லாம் காவல்துறையை வந்து தீவிரமாக கண்காணிக்கணும். இல்லைன்னா விடிகிறது காவல்துறை மேலே தான் விடியுது.
ம்.
நீங்கள் வந்து அந்தந்த நேரத்துக்கு நடவடிக்கை எடுக்கிறன்றது வேற, இந்த தொடர்ந்து இவர்களை எல்லாம் சோசியல் மீடியா கண்காணிப்பதற்கு தனி படையை ஏற்படுத்தணும். அந்த காலத்தில் இருக்க மாதிரி இப்போ ரெண்டு தான் இருக்குது. ஒன்று வந்து இப்போ ஆர்ம் ரிசர்வ்டு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் traffic, crime and traffic, law and order, இந்த மூணு தான் இருக்குல்ல. புதிய பிரிவுகளை உருவாக்கணும். எப்படி க்ரைமு லா அண்ட் ஆர்டர்னு இருக்கோ அந்த க்ரைமுக்குள்ளே ஒரு பிரிவை இந்த மாதிரி சோசியல் மீடியாவை கண்காணிக்கிறதுக்கும், இதில் நடக்கக்கூடிய கிரைம் குற்றவாளிகள் உருவாவதற்கான ஹேச்சரிஸ் எது இடம் வந்து சோசியல் மீடியா, அதிலே கண்டுபிடிச்சி அங்கேயே தூக்கிடலாம் அவனை. காலேஜ் பையன் அருவாளை தூக்கிட்டு இப்படி தீ தே தீ வர மாதிரி தேய்க்கிறானாலே அங்கேயே தூக்கி அவனை கரெக்டாக டார்கெட் போட்டுடலாம். இதே காவல்துறையை நவீனமயப்படுத்திட்டு இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டுகளை உருவாக்கணும். இப்போ வந்து சைபர் கிரைம்னு ஒன்று இருக்குது, அதில் ரொம்ப கம்மியாக இருக்குது. சைபர் கிரைமுகள் தான் அது இதாகுது. இப்போ வந்து சோசியல் மீடியாவில் இந்த மிருகங்கள்லாம் முட்டாள்கள், கூமுட்டைகள், ஜாதி வெறியன் இவெல்லாம் இருக்காங்க. இந்த பசங்களெல்லாம் சின்ன வயசுலேயே ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். பண்ணிவிட்டு அவர்களை கண்காணிப்பதும் அவர்களுக்கு அவர்களை அவர்களுடைய சிந்தனைகளை மாற்றுவதற்கான சைக்காலஜிக்கலாகவும் நடவடிக்கை எடுக்கிறதும் சரி, அதிரடியான நடவடிக்கைகள், அவர்களை முன்னாடியே பிடிச்சி உள்ளே தூக்கி வச்சு நொக்கிறது, இதெல்லாம் பண்ணால் தான் வந்து இதாக இருக்குமே தவிர இவர்கள் பழைய போலீஸை வச்சுக்கிட்டே இருக்காங்க. Crime, law and order, traffic, புரியுதா உங்களுக்கு?
பழைய ஃபார்மேட் ஜீப் இதுக்கப்புறம் ஒர்க் ஆகாது.
ஆமாம், பழைய ஜிபே வச்சுட்டு நீங்கள் அதே தண்ணி கேனை வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ ஒன்றும் பெருசாக இது இப்போ க்ரைமுன்றது வேறு இருக்குது, உங்களால் பார்க்க முடியாது. இப்போ நூறு பேர் தேவையான இடத்துல இருபத்தஞ்சி பேர் முப்பது பேர் தான் இருக்காங்க காவல்துறையில். அவர்கள் சக்கையாக புழிஞ்சு இப்போ கூட சிஎம் ஒருத்தர் போட்டிருக்காரு, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போனீங்கன்னா நீங்கள் நைட் டியூட்டி பார்க்க வேணாம், ஏன்னா கிரிமினல் ஜாஸ்தியாக இருக்கும்போது அதே வந்து தவறு தான், அது வந்து சரின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
ஏன்னா காவல்துறையை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு அரசு வழி பண்ணணுமே தவிர அவர்களை தொடர்ந்து எக்ஸசைஸ் செஞ்சு அவர்களுக்கு அதிக சம்பளத்தை கொடுத்து அவர்களை ஐம்பது அறுபது வயசு வரைக்கும், இப்போ ஆறு நாள்லாம் எழுபது வயசு வரைக்கும் ஜிம்முக்கு போயிருக்காப்புல.
ம்.
இப்போ இன்னைக்கு சரத்குமார் இருக்காரு, உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து அவர்களுக்கான ஜிம்முகளை ஏற்பாடு பண்ணணும். நான் ஐம்பத்தஞ்சு வயசு போலீஸை பார்த்தா முப்பத்தஞ்சு வயசு மாதிரி இருக்கணும்னு கொண்டு வரணுமே தவிர, நீங்கள் நாற்பத்தஞ்சு வயசு ஆனால் நீங்கள் நைட்டு வராதிங்க பிரதர் அப்படின்னா அது என்ன police வேலையா இல்லை கோ கோழிக்கறி கடை வச்சுருக்காங்களான்னு தெரியல. இதே தவறான முன்னுதாரணமாக தான் நம்ம பார்க்கணும். இப்போ இருக்கிற இருபது இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு இளைஞர்களை ஜிம்மில் வந்து ப்ராக்டிஸ் கொடுத்து ஸ்டேஷன்லேயே அதற்கான வேலைகள்லாம் செய்யணும். நீங்கள் அவர்கள் டெய்லி வந்து எக்ஸசைஸ் டைமு இந்த டைமு நீங்கள் வந்து ஸ்டேஷனில் உள்ள போ பிசிக்கெலாம் டைமே கிடையாது. ஏன்னா ஐந்து பேர் பார்க்க வேண்டிய வேலையை அரை பேர் அரை ஆள் பார்த்துட்டு ஒரு ஏட்டு தாங்க இருப்பார் ரைட்ரு. இவர் டே நைட்டாக அவர் தான் ஏட்டு.
அப்போ நீங்கள் வந்து ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணணும், அவர்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும், எக்ஸசைஸ் பண்ணி ஃபிட்டாக இருக்கிறதுக்கான நேரம் ஒதுக்கணும், அதற்கான உணவு வந்து இலவசமாக நீங்கள் கொடுக்கணும். இப்போ வெளிநாட்டிலலாம் சம்பளம் அவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ ச கம்ம கம்மியாக சம்பளம் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஊழல் நடவடிக்கைலாம் எடுக்கவே முடியாது.
இந்த கான்
நீங்கள் சம்பளத்தை அதிகமாக்கணும், அவர்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். அவர்களை வந்து குற்றவாளிகளாக நம்ம பார்க்கக்கூடாது. காவல்துறையினர் வந்து தான் முக்கியம். ஆனால் அவர்களுக்குரிய எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை மீது. அது எப்போ எடுக்கணும்னா அவர்களுடைய சம்பளத்தை இரண்டு மடங்காக உயர்த்தி விட்டு இன்னைக்கு காலச்சூழலில் அவர்கள் இந்த சம்பளத்தோட நிம்மதியாக அவர் பிள்ளைக்குட்டியை படிக்க வச்சு ஒரு டீசெண்டான வாழ்க்கையை வாழக்கூடிய சம்பளத்தை கொடுத்து விட்டு அவர்களை ஃபிட்டாக வச்சுருக்கணும். அவர்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க மென்டல் டென்ஷன் இல்லாமல் வச்சுருக்கணும். இதற்கெல்லாம் வந்து ஜப்பானில் இருக்கிற மாதிரியோ சிங்கப்பூரில் இருக்கிற மாதிரியோ அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே காவல்துறையில் இன்னும் நாற்பது பெர்சன்ட் வந்து திருந்திடுவா, இதை பண்ணிடுவாங்க. ஊழல் பக்கம் போக மாட்டாங்க. டீசெண்டாக சேலரி சம்பளம் வாங்குகிறோம், ஒரு பைக் வச்சுருக்கோம், ஒரு கார் வாங்குகிறோம், பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், அது டீசெண்டாக நமக்கு ஒரு சேலரி வருது, நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, நமக்குன்னு ஒரு பதவி இருக்குங்கும்போது அதுலேயே பல பேர் லஞ்சம் வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. போதுமையா சம்பளம் அப்படின்னு நியாயமானவர்கள் பிழைக்க முடியும். நீங்கள் ரொம்ப தர ரேட்டுக்கு சம்பளம், அஞ்சு பேர் பார்க்குற வேலையை ஒரு ஆளை பார்க்க வச்சுட்டு இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கு நேற்று இல்லை. காலத்துக்கு தகுந்த மாதிரி ரிட்டையர் ஆனால் ஆள் போடுறதில்ல. இப்போ இருக்கிற பாப்புலேஷன் தகுந்த மாதிரி police ஃபோர்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும், நவீன ட்ரைனிங் கொடுக்கணும் அவர்களுக்கு, பாடியை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு, அவர்களுக்கு சத்துணவு, சத்துணவுனா அவர்களுக்கு வந்து காவல்துறை கொடுக்கணுங்க. இதெல்லாம் சத்தான உணவு மீன்ஸ் மட்டன் சிக்கன் மாதிரியான ஐட்டத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை எக்ஸசைஸ் பண்ணி அவர்களை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு அவர்களுக்கு என்னென்ன பண்ணணும், இதெல்லாம் அரசாங்கம் செலவு பண்ணி தாங்க ஆகணும்.
சத்தான உணவுகள் தரணும்.
இல்லைன்னா இப்போ பாருங்க, ஒருத்தன் வந்து போலீஸ்காரரை வெட்டுறான்னா எவ்வளோ அசிங்கமாக இல்லை இது, புரியுதா உங்களுக்கு? இதே அது நீங்கள் இதில் துப்பாக்கி இருந்தால் வேணால் அமெரிக்காவில் சுடுவானே தவிர ஒரு போலீஸ்காரரும் ஒரு ரவுடியும் மோதி ஒரு போலீஸ்காரரை ஜெயிச்சிட முடியாது.
அது எப்படி ஃபிட் பயங்கரமா இருக்கும்.
ஃபிட் அப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இருப்பாங்க. சிங்கப்பூரில் நீங்கள் தொற்ற முடியாது, புரியுதா உங்களுக்கு? ஸ்ரீலங்காவில் பண்ண முடியாதுங்க. அப்போ நம்ம police ஏன் இவ்வளோ வீக்காக இருக்குன்னா அது காரணம் அவர்களுக்கு அஞ்சு மடங்கு வேலையை கொடுத்து டார்ச்சர் பண்ணி சம்பளத்தை கம்மியாக கொடுத்துருக்கிறது தான் அதோட காரணம்.
படாத துயரங்களும் படுறாங்க. அதுல ரொம்ப லீவு கிடைக்கல, எதுவுமே இல்லைன்னு புலம்புறாங்களே
படுறாங்க. பட படும்போது ஆமாம் எல்லா அவர்கள் மென்டல் டார்ச்சர் கொடுத்து அவர்களை சைக்கோவாக மாற்றி, புரியுதா, எப்படிலாம் பண்ணுறது. அரசாங்கமும் கொஞ்சம் இது வந்து ஒரு கமிட்டி அமைச்சு ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும். என்னென்ன புதுசாக என்னென்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் கொண்டு வரலாம், காவல்துறையினர் நல்லா ஃபிட்டாக இருக்கிறதுக்கு அவர்களுக்கு என்ன வந்து உணவுகள் அளிக்கிறது, அவர்களுக்கு மன ரீதியாக எப்படி வச்சுருக்கிறது, அவரை எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள், இதெல்லாத்தையும் அரசாங்கம் செஞ்சதுனால தான் இது இதாக இருக்கும்.
சார். இப்போ காவல்துறைக்கு அரசாங்கம் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு அப்படிங்கிற ஒரு, ஏன்னா அப்பதான் அவங்களும் அவங்க நாட்டை காப்பாற்றினாதான் மக்கள் நிம்மதியா இருக்க முடியும், மக்கள் நிம்மதியா இருந்தா அவங்களும் நல்லா இருக்க முடியும்.
அவன் இருக்க முடியும், அப்போ தான் அரசாங்கம் நிம்மதியாக இருக்க முடியும்.
ரெண்டு பேருமே எல்லாருக்குமே இதுக்குள்ள ஒரு சிக்கல் இருக்கு.
இது எல்லாமே செயின் லிங்க் மாதிரி இது.
அதே மாதிரி சார் இப்ப நீங்க மதுரையை சேர்ந்தவர், அப்பங்கும்போது பழைய ரவுடிகள் பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம் சார். இந்த அளவுக்கு அப்ப இருந்ததா ஒரு காவல்துறையை அட்டாக் பண்ற அளவுக்கு எதிர்த்து அந்த அளவுக்கு?
இல்லை அந்த அளவுக்கு போகாது, அதாவது பாலிஸ் அடித்து அப்படியே போயிடுவாங்க, மிரட்டுவாங்க காவல்துறையை.
காவல்துறையும் எங்கே ஆப்பு வைக்கணுமோ அந்த நேரத்தில் ஆப்பு வச்சிடும். இவர்களும் அப்படி இப்படி மிரட்டுவாங்க. இல்லைன்னா அந்த காலத்தில் மனித உரிமை மண்ணாங்கட்டி இதெல்லாம் இல்லை. அதனால் கால் நரம்பை வெட்டி விட்டுருவாங்க. ரொம்ப பண்ணான்னா
ம்.
கண்டக்கால் நரம்பை வெட்டி விட்டுருவாங்க. ஏன்னா அடித்து முட்டியை உடச்சி விட்ருவாங்க. அவ்வளோதான், வாழ்க்கை பூரா நொண்டி நொண்டி தான். கையை கையை உடச்சி விட்ருவாங்க.
ம்.
கை முட்டியை உடச்சி விட்டிங்கன்னா அவன் காலத்துக்கு இப்படி தான் இருக்கணும். அவன் எப்படி போய் வெட்டுவான்? போலீஸை வெட்டுவேன் குத்துவேன்னு சொன்னாலே முடிச்சு விட்ருவாங்க. புரியுதா உங்களுக்கு? அடித்து முட்டியை உடச்சி, நீங்கள் எலும்பு உடச்சிங்கன்னா கூட டாக்டர்கிட்ட போய் ஒட்ட வச்சிடலாம். முட்டியை உடச்சி விட்டிங்கன்னா காலத்துக்கும் இப்படி தைக்கா தக்கா நடக்க வேண்டியதான். இந்த மாதிரி நடக்கும். அதே மாதிரி இந்த கெண்டைக்கால் நரம்பை கட்டுவிட்டேன்னா உதறி உதறி தான் நடக்கணும் அவன். இந்த மாதிரியான கொடூரமாக அது வந்து என்னென்னா காவல்துறைக்கு உச்சபட்ச அதிகாரம் இருந்தது. அப்போ வந்து எவனும் கேள்வியை கேட்க முடியாது. அதனால் தவறுதலாகவும் பல விஷயங்களை செஞ்சுருந்தாங்க. ரவுடிகளை மட்டும் இல்லாமல் பிடிக்கிறவனெல்லாம் கொல்றது, இந்த மாதிரியான ஒரு காட்டுமிராண்டித்தனமாக எல்லாம் நடந்ததுனால தான் அது ஒரு லெவலுக்கு இப்போ வந்திருக்கு.
பிடிக்காத நபர்கள் மீதும். ம்.
இருந்த போதிலும் இதை வந்து சைக்கலாஜிக்கலாக எப்படி டீல் பண்ணணுமோ பண்ணணும். பண்ணால் தான் அது கரெக்டாகும்.
புரியுது சார். காவல்துறைக்கு அதிகாரங்கள் கொடுக்கணும், ஆனா அந்த அதிகாரம் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். அந்த அதிகாரத்தை அவங்க தவறா பயன்படுத்தாத அளவுக்கு உளவியல் ரீதியா அவங்கள சரி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா ஒரு அப்பாவி பொதுமக்களும் பாதிச்சிடக்கூடாது, அதே சமயம் காவல்துறையும் பாதி, ஏன்னா அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, இப்போ அவங்களுக்கும் குழந்தை இருக்கு. பண்ணியெல்லாம் அந்த அந்த காவல்துறை அதிகாரி வந்து இந்த உள்ளூர்கார் போல இருக்கு, பார்க்கவே ரொம்ப நல்ல மனுஷனா, வயசானவரா இருக்காரு, ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு. அவன் பையன்லாம் பார்த்தா ரொம்ப அப்பாவியா இருக்காரு சார். அப்பா வந்து டியூட்டி போயிட்டு வருவாருன்னு வெயிட் பண்ணும்பொழுது அந்த ஒட்டுமொத்த குடும்பமே செதஞ்சு போயிருக்கிறது. ஸோ குற்றவாளிகளுக்கு எங்கிருந்து இவ்வளவு தைரியம்னு பார்த்தா பின்னணியில பல விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் வேரோட அறுத்தா தான் மக்களும் நிம்மதியா இருக்க முடியும், காவல்துறை அதிகாரிகளும் நிம்மதியா இருக்க முடியுங்கிற பல்வேறு தகவல் கொடுத்தீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.